நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், குரோதி வருடத்தில் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, குரோதி வருடம்னா என்ன, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரோதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பகை, எதிரி, கடன் இந்த மாதிரி விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது, திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பகை ப பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம், இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும், நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும். தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும், தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த காலகட்டத்தில் அதனால் சேதாரம், சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது. அது இல்லாமல் விபத்துக்கள், நிலநடுக்கம், அது கடல் கொந்தளிப்பு, நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா, கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக முன் அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ கோயில்கள் கட்டுறது, வழிபாடுகள் அதிகரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, கோயில்களை சீரமைக்கிறது, அன்னாதானங்கள், மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது, படிப்பு தானம் வழங்குறது, படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமையுது. குரோதி வருடம் அப்படிங்கிறது அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது வருடமாக குரோதி வருடம் இருக்குது. இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்கார். சனி பகவான் தான் மந்திரியாக இருக்கார். இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது. உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேச ராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எவ்விதமான பலன்கள் அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேச ராசியை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப தன்னம்பிக்கையும் மன உறுதியும் அதிகமாக கொண்ட நம்ம மேசராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் புத்தாண்டை பொறுத்தளவில் உங்களோட ராசிநாதன் தான் இந்த வருடம் ஃபுல்லாவே நம்ம குரோதி வருடத்தின் ராஜாவா இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பான அமைப்புகள் தான் ரொம்ப அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. என்ன மாதிரி சிறப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டுல வந்து அருள்வலிக்க போறார் இந்த வருடத்தோட ஆரம்பத்தில். அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி மே ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னாக்க குரு வந்து ரெண்டாம் இடத்துல உங்களோட ராசியிலேருந்து இரண்டாம் இடமான ரிஷப ராசியில வந்து அமர்ந்து உங்களுக்கு அருள்பளிக்க போறார். அதான் இதுவரையும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி, குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையாக பயணம் செய்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு அமைய போகுது. பொருளாதார முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய பேருதவியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. தங்கம் வாங்கி வீட்டில் தங்கம் வாங்கி மகிழ போறீங்க. தங்கம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்களோட மனைவிக்கோ அல்லது கணவருக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் சார்ந்த உதவிகளை செய்கிறது, கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி தங்கம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் மேசராசினியர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இந்த வருடப்பயிற்சி, தமிழ் வருடப்பயிற்சி அப்படிங்கிறது, தமிழ் வருடங்கிறது சூப்பராகவே இருக்குது. இந்த வருடத்தை பொறுத்தளவுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, புதிய, அதாவது மேசராசியை பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைங்கள்லாம் புதிய மொழிகளை கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் இருக்குது. தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களோட பதினோராம் இடத்துல உங்களோட பத்தாம், அதாவது பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது அப்படிங்கிறது தொழில் சார்ந்த லாபம் அப்படிங்கிறது ரொம்ப நிறையவே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மொழி, புது மொழி கற்கக்கூடிய ஆர்வம் அல்லது கல்வி, கல்விக்கு நீங்கள் கல்வி எங்கே போய் படிக்கணும் அப்படின்னாலும் படிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது அப்படின்னே சொல்லணும். புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அந்த நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதும் அவங்களோட உதவிகள் அப்படிங்கிறதும் நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சுகமான வாழ்க்கை. இதுவரைப்பட்ட கஷ்டத்துக்கு இனிமே ஒரு அற்புதமான ஒரு சுகமான வாழ்க்கை அமைச்சுக்கிறதுக்கு ரொம்ப பேருதவியாக இந்த வருடம் உங்களுக்கு அமையுது அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பங்குச்சந்தை முதலீடுகள்லாம் நீங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதாவது இரண்டாம் தர வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது அடிஷனல் வருமானம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து மட்டும் இல்லாமல் தங்கத்தில் முதலீடு செய்கிறது, பங்குச்சந்தைகளில் முதலீடு செய்கிறது, இந்த மாதிரி முதலீட்டு முறைகளில் நீங்கள் வந்து முதலீட்டு முறைகள் மூலமாக உங்களை ஒரு பொருளாதாரத்தை பெருத்திக்கிறதுக்கு இந்த காலகட்டம், இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அடுத்து பெயர், புகழ், அந்தஸ்து அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். இதுவரையும் உங்களுக்கு இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருந்து வந்துச்சு, கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் புகழ், பேர், மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. அதையும் தாண்டி ஒரு நெகட்டிவான சிந்தனைகள், நெகட்டிவான தாட்ஸ் அப்படிங்கிறது இருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் குரு இரண்டாம் இடத்துல இருந்து உங்களோட ஆறாம் ஆறாம் இடமா ஆறாம் இடமான கேது பகவான் இருக்கக்கூடிய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எண்ணத்தில் மாற்றம், மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு பெரிய முன்னேற்றம் காண வேண்டிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லணும். வெளிநாடு போகணும்னு திட்டமிட்டிருந்த அன்பர்கள் வெளிநாடு போகலாம். குழந்தைகளை படிப்புக்காக வெளிநாடு அனுப்பணும்னு நினைச்சவங்களாம் இந்த காலத்தில் வெளிநாடு அனுப்பக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுக்காரகரான ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்க பனிரெண்டில் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக மேசராசிக்காரங்க தாராளமாக வெளிநாடு போகலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போனால் தான் பெரும் முதலுகள், பெரிய பெரிய பணங்களை, அதாவது சொல்லக்கூடிய சொத்துக்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஈஸியாகவே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கவனம் எதில் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருடத்தில் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசுறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதிகப்படியான பேச்சுவார்த்தை பேச்சுக்களால் தேவையில்லாத வம்பு வழக்குகள், மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நண்பர்கள் வட்டாரங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த வருடங்கள் காலகட்டம் அமைகிறது. மற்றபடி உங்களோட மேசராசியை பொறுத்தவரை மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. என்ன மாதிரி நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தளவு வகையில் பார்த்தோம் அப்படின்னா பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். அது மட்டும் இல்லாமல் படிக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னாக்க டாக்டர் இந்த மாதிரி மருத்துவ படிப்புகள் பார்த்தீங்கன்னா நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதுவரையும் படிக்காமல் தடைபட்டிருந்த கல்வியெல்லாம் இனிமேல் வந்து ஈஸியாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லா சிறப்பாகவே அமையுது அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் உங்களுக்கு தொடங்குது. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி தான் இந்த வருடத்தின் ராஜாவாகவே, இந்த குரோதி வருடத்தின் ராஜாவாகவே இருக்கிறார். அதனால நீங்களாகவே ராஜாவாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாகவே உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசி அதிபதி உச்சத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உச்சம் அப்போ பார்த்தீங்கன்னா கணினி துறைகளில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய முன்னேற்றம், யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், பெண்களால் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம், பெருமை சேர்க்கக்கூடிய அளவில் அவங்களோட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே அமையக்கூடிய காலகட்டமாக பரணி நட்சத்திரத்துக்கு இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணணும்னா துர்க்கையம்மன் வழிபாடு செய்கிறது மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கீர்த்திகை கீர்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கீர்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் உச்ச பலத்தில் இருக்கார். அரசு சார்ந்த உதவிகள், அரசு சார்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் வேலை தொழிலுக்காக நீண்ட நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிறப்பான நல்ல வேலை கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும், கடன் கிடைக்கும், தொழில் தொடங்க கடன் கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும். ஆமாம், அப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களாக அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய பலம் வாய்ந்த வருடமாக இந்த வருடத்தின் தொடக்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா அரசு துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. மேசராசி நேயர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருட நல்வாழ்த்துக்கள்.